சிரிங்க சிரிங்க அப்படியே எடு எடுத்து. இல்லை இல்லை வரல. முதற்றே உலகு.
முதற்றே உலகு.
உங்களுக்கு தெரிஞ்ச குறள் ஒவ்வொன்றா சொல்லுங்க.
உலகு.
கற்றதனால்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவனே கற்றதே உலகு. கற்க கசடற கற்பவை எல்லாம் ஆதிபகவன் கற்றதலே உலகு.
அதற்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. பொருள்: உயிரும் உடம்பும் தொடர்பு கொண்டு ஒன்றி இருக்கும் உறவானது. அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர்.
Thank you.
எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
ஆய பயன். உங்க பேர் சொல்லுங்க.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை.
சரி,
Chennai. My name is T. Ragavarshini, fifth standard. Thirukkural. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிழற்மிசை நீண்டு வாழ்வார். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிழற்மிசை நீண்டு வாழ்வார்.
பொறுமையா.
வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. செல்வத்தும் செல்வ செவிச்செல்வ அச்செல்வ செல்வத்தும் எல்லாம் தலை இனிய உழுவாக இல்லாத குல கலியற்ப காய் கவுண்டச்சு. கசடற கற்ப கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றி.
ம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயன் என்கொல் அறிவார் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிழற்மிசை நீண்டு வாழ்வார். உளதுண்டு வாழ்வாரே வாழ்க அவர்தெல்லாம் உளதுண்டு செல்வம்.
செல்வத்துள் செல்வம் தலை.
ஸ்ரீ ராகமௌலீஸ்வரன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்ல வந்திருக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
வேண்டுதல் வேண்டாமை இன்னான் அடி சேர்ந்தார்க்கு யாவும் இடும்பை இலர்.
முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
சொல்லி எடுத்தனா ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றன ஆய்மை என்கொல் நற்றார் தொழார் எலி. நாடும் இடும்பை இல.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனைச் சான்றோரெனக் கேட்ட தாய். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு.
எனது பெயர் என் திருவரங்கன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வாழ்க வளமுடன். இடையில இருக்கிறதெல்லாம் ஒப்பிங்க.
அறியாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர்மான நன்மை செய்து வைத்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
முப்பது.
தோன்றின் துகளோடு தோன்றுக, அஃதினின் தோன்றலின் தோன்றாமை நன்று.
துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
சாப்பிட்ட ரெண்டு கொடு.
பாப்பா ஓரமானுங்க வாங்க.
யார் வாங்காதவங்க? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லா படிக்கணும். பேர் என்ன? டெய்லி காலையில
நீ சொன்னியாடா? நீ சொன்னியா? எல்லாரும் ஒண்ணு சொல்லுங்க.
வாங்கி தரேன்.
ஐயா கொஞ்சம் தள்ளி குழந்தைகளை மட்டும் போட்டோ.